காலபுருஷனுக்கு நாலாவது வீடு, அதாவது நீர், நிலம், காற்று, நெருப்பு, இந்த நான்கு தத்துவங்களில் நீரை தனது தத்துவமாக கொண்டது கடகராசி. பொதுவாக கடகராசிக்கு அதிபதி சந்திரனுங்க. அப்போது இவங்க நீர் ராசி அப்படிங்கிறதுனாலேயே மனசு வந்து ஒரு நிலையில் இருக்காது. நீர்னா அப்படியே அலைஞ்சிக்கிட்டே இருக்கும் இல்லையா? அலைப்பாயும் மனநிலை. தன்னை தன்னை போல தான் மற்றவங்க, தன்னோட உடல், தன்னுடைய உள்ளம், தன்னுடைய உயிர் போல மற்றவங்களுடைய உணர்ச்சிகளுக்கும் மதிப்பு தரக்கூடியது இந்த கடகராசி. ஆனால் இவங்களுக்கு அது திரும்ப கிடைக்கும் அப்படின்னா சத்தியமாக கிடையவே கிடையாதுங்க. அந்த கடவுளே இறங்கி வந்தாலும் கூட கடகராசிக்கு கருணை அப்படிங்கிறதுல பாரபட்சம் தான். ஏன்னா கடகராசி இப்போ சொல்லுவாங்க கேளுங்க, மா கடகராசிக்காரங்க ஒருத்தர் எடுத்துக்கோ, ஒரு வீட்டில் கடகராசிக்காரங்க இருக்காங்களேன்னு வச்சுக்கோங்களேன், ஒட்டு மொத்தமாக அந்த குடும்பத்தோட நல்லதுக்கு பாடுபட்டு வைக்கிறது அவங்களா தான் இருப்பாங்க. ஆனால் அந்த குடும்பமே கடகராசிக்கு எதிராக இருக்கும். பெருசாக பண்ணிட்ட, பெருசாக செஞ்சுட்ட, இப்படி தூற்றுறதுக்கு ஆளாகக்கூடிய ராசி கடகராசி. ஸோ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் கடகத்துக்கு பொருத்தம்னா உண்மைன்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இதோட கடகராசியை பொறுத்த வரைக்கும் கலை, கற்பனை, கனவு, ஆன்மீகம், அன்பு, கருணை, பாசம், இது மட்டும் இல்லாமல் வாழ்க்கை சூழ்ச்சி அப்படிங்கிறது சுத்தமாக இவங்களுக்கு தெரியாதுங்க. அன்னை, அதாவது கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஜோதிடத்தில் நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னா அம்மான்னு சொல்லுவோங்க. அம்மா வந்துட்டு தன்னோட குழந்தைகள் மேலே என்னைக்காச்சும் பாசத்தை தாண்டி பரிவை தாண்டி பகையை காட்டியிருக்காங்களா? ஒரு ஒரு சிலர் சொல்லுவீங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தா தான் தெரியும். ஆனால் பொதுவாக அம்மானா என்னங்க? பாசம். ஸோ கடகராசி யாராக இருந்தாலும் சரி பாசமாக பழகக்கூடியவங்க, எல்லாருக்கும் பகிர்ந்து தரக்கூடியவங்க, சுயநலமற்றவங்க, பொதுநலவாதிங்க. அதே மாதிரி கோபம் இருக்கும், உணர்ச்சி வசப்படுவாங்க, அழுதுருவாங்க. கடகராசி ஆண்களாகவே இருந்தாலும் உண்மைக்கு மாறாக ஒருத்தன் வந்து ஒரு குற்றச்சாட்டை சொல்லிக்கிட்டான் அப்படின்னா அதை வந்து என்றைக்குமே அவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க. எல்லார் மேலேயும் பாசமாக தான் இருப்பாங்க, அழுதுருவாங்க. உடனே மனசு கஷ்டமாக இருந்துச்சுன்னா கடகராசி ஆண்களாகவே இருந்தாலும் உண்மைக்கு மாறாக யாராவது குற்றச்சாட்டை எடுத்து வச்சுட்டா போதுங்க, சட்டுன்னு அழுதுருவாங்க, உணர்ச்சி வசப்படுவாங்க. ஸோ கடகம் வந்து கடவுள் ராசின்னு சொல்லலாம். ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ராசி கடகராசி. ஸோ இப்படிப்பட்ட உன்னதமான உள்ளத்திற்கு சொந்தக்காரங்களாக வலம் வரக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு யாரு தான் எங்களை விட்டு போக போகிறா? குடும்பத்தில் யாரு தான் எங்களை விட்டு பிரிய போகிறா? எங்கள் நிலைமை இப்படியே தான் இருக்குமா? அடுத்தவங்க கிட்ட கஷ்டப்பட்டு தான் வாழ போவீங்களா? உங்கள் வாழ்க்கையே தலைகீழாக மாற்ற போகிற ஒரு உறவுங்க உங்களை விட்டு போக போகுது. அது என்ன ஏது அப்படின்னா நீங்கள் எதுக்கெல்லாம் நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களோ, எந்த விஷயத்துக்கெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு நீங்கள் நல்லதே செஞ்சாலும் நீங்கள் இல்லை இவங்க பண்ணுறது தப்பு தான் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு உயிர் தாங்க. அது யாருன்னா உங்கள் மனசாட்சி தாங்க. இத்தனை நாள் நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் உங்கள் மனசாட்சி வந்து கடந்த காலங்களில் எல்லாமே உங்களுக்கு கஷ்டமாக தான் இருந்திருக்கும். நீங்கள் பண்ணது எல்லாமே உங்கள் மனசாட்சிக்கு புறம்பாக செஞ்சீங்க அப்படின்னு உங்களுக்கே தோணுங்க. அதே மாதிரி இனி அந்த ஒரு விஷயம் வந்து உங்களுக்குள்ளே தோணவே தோணாதுங்க. ஏன்னா கண்டிப்பாக நீங்கள் இனிமேல் பாசிட்டிவாக திங்க் பண்ணக்கூடிய நேரம் வந்துருச்சுங்க. காரணம் என்னன்னா குரு குடி குரு பார்த்தால் கோடி நன்மை. ஒருத்தர் நல்லா இருக்காங்க அப்படின்னா சுக்கிரன் வந்து உச்சத்தில் இருந்தால் போதும் அப்படின்னு மட்டும்தாங்க தெரியும். ஆனால் எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய அதிபதி வலுவாக இருந்துட்டால் நீங்கள் நல்லா இருக்க முடியும். உங்களுடைய ஜாதக கட்டத்தில் லக்னத்தை பொறுத்து தான் நிறைய பலன்கள் வந்து உங்களுக்கு கணக்கிடப்படுது. ஸோ அந்த வகையில் இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் மனசாட்சி விலக போகிற, அதாவது உங்கள் மனசில் இருந்த கெட்ட எண்ணங்கள்லாம் விலக போகிற நாட்களில் இந்த சுக்கிர பகவானினோட பெயர்ச்சியின் காரணமாக சுக்கிரன் பாருங்கள் அசுரர்களுடைய குரு. ஆனால் இவர் மனசு வச்சார்னு வச்சுக்கோங்களேன், குருவை விட வளமான வாழ்க்கை உங்களுக்கு கொடுக்க முடியுங்க. ஓகேங்களா? அதனால தான் அசுரர்கள் எல்லாத்துக்குமே இவர் குருவாக இருக்கார். புரியுதுங்களா? ஸோ இவரால் உங்களுக்கு என்ன நல்லது நடக்க போகுது? பொதுவாக கடகராசி அப்படிங்கிறது குருவுடைய வீடு, தனக்காரகன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ இவரோட வீட்டில் இருந்து சுக்கிர பகவான் வரும்போது சுக்கிரன் ப்ளஸ் குரு உங்களுக்கு யோகம் என்ன, அதிர்ஷ்டம் தானே. ஆனால் உங்களுடைய அதிபதி சந்திரன் என்ன பண்ணுவார்? இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் யோசிக்கணும். ஸோ இதை பேஸ் பண்ணி உங்களுக்கு நேரம் காலம் எப்படி அமைய போகுது, எந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கும், நீங்கள் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், இப்படி ஒட்டு மொத்தமாக அடுத்த இருபத்தி அஞ்சு நாட்கள் நீங்கள் செய்ய வேண்டியதை தெளிவாக சொல்கிறேங்க. பொதுவாக சந்திரன் உங்களுக்கு அதிபதியாக இருக்கிறதுனால ஈஸியாக மனசு வந்து காயப்படக்கூடிய ராசி. சீக்கிரமாக மனசை உடச்சிட்டு போயிடுவீங்க. அதே மாதிரி எல்லார்கிட்டையும் ஈஸியாக பழகுவீங்க. சில நேரங்களில் பிடிவாதம் இருக்கும். அடுத்தவங்க கிட்ட அன்பை அதிகமாக எதிர்பார்க்கக்கூடியவங்க, பாசம்தான். ஓகேங்களா? நீங்கள் பார்த்த விஷம் வச்சாலும் பரவாயில்லை, அந்த பாசத்தை காட்டி என்னை சாகடிச்சிரு அப்படின்னு தலையை கொடுக்கக்கூடிய ராசி கடகராசி. ஈஸியாக கோபப்படுவாங்க, ஆனால் நீர் மாதிரி உருகி போகக்கூடியவங்க. பாசம்னா போதுங்க, அன்பு பண்பு நிறைஞ்சவங்க, நேர்மையான குணம், கருணை மிக்கவங்க, குடும்பத்தை பாதுகாக்க நினைப்பாங்க. கலை, படைப்பாற்றல் இதிலெல்லாம் வந்து ரொம்ப ஆர்வம் இருக்கும். உழைப்பில் உன்னதத்தை அடையணும்னு நினைப்பாங்க. ஒரு நாளும் இந்த குறுக்கு வழி அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க. உசுரே போகக்கூடிய நிலைமையில இருந்தாலும் உண்மையாக உழைச்சா எப்படி மேலே வர முடியும்? இதை பற்றி மட்டும்தான் திங்க் பண்ணிட்டு இருக்கும். ஆன்மீக உணர்வு அதிகமாக இருக்குங்க. ஆண்டவனை தாண்டி எதையுமே யோசிக்க மாட்டாங்க. மனசாட்சிக்கு கஷ்டப்பட்டு வாழ்றாம்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது கடகராசிக்காரர்களுக்கு தாங்க பொருத்தமாகும். இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த சுக்கிர பகவானால் இப்போ நான் சொல்கிறது என்னன்னா, கொட்டி கொடுக்கக்கூடிய நெல்லில் சுக்கிர பகவான் வர்றாருங்க. கோடீஸ்வர யோகம் கடகராசிக்கு நான் சொல்கிறேன்.
இப்போ எல்லாரும் என்னை திட்ட ஆரம்பிச்சிருவாங்க, மா கம்முன்னு இருமா, ஒரு ரூபா சம்பாரிச்சாலே பத்து பைசா கூட எனக்கு நிற்க மாட்டேங்குது, நானே வந்து அப்படியே உருட்டிக்கிட்டு இருக்கிறேன் வாழ்க்கையை. உண்மையாக சொல்கிறேங்க, உருட்டிட்டு தான் இருக்கீங்க. ஆனால் ஒரு நாளும் மற்றவங்க கிட்ட பத்து பைசா கூட இல்லைங்கிற நிலைமைக்கு கையேந்தி போகலாம். அன்றாட பொழப்பு இருக்குது இல்லையா, ஓகேங்களா? இது உங்களால் மறக்க முடியுமா? அன்றாட பொழப்பை தாண்டி கட்டுக்கட்டாக பணத்தை ஆடக்கூடிய அளவுக்கு யோகத்தை தனக்காரகனான குரு பகவானினுடைய வீட்டில் சந்திர பகவானினுடைய ஆட்சியின் கூட சுக்கிர பகவான் வந்து சேர்றது யோகம் இருக்குங்க. இது வந்து லக்ஷ்மி நாராயண யோகம்னு சொல்லுவோம். ஸோ கடக ராசிக்கு உங்கள் சொந்த ராசிக்கு பேசுகிறாருங்க. இது வரைக்கும் உங்களுடைய வரியஸ்தானமான பனிரெண்டாம் இடத்துல இருந்த சுக்கிரன் தற்போது உங்க ராசிக்கு வந்திருக்கிறது அற்புதமான அமைப்புங்க. சுக்கிரன் உங்களுக்கு நான்காம் இடமான சுகஸ்தானம் மற்றும் லாபத்திற்கு அதிபதி. இதனால கடந்த கால துன்பங்கள் விலகி சுக பலன்கள் அதிக அளவில் கிடைக்க போகுதுங்க. இப்ப சுக்கிர பகவானினுடைய சொந்த வீடு என்னன்னா ரிஷபத்துடைய வீடு. ரிஷபத்துல இருந்து பார்த்தோம் அப்படின்னா ரிஷபம், மிதுனம், கடகம். ஸோ சுக்கிர பகவானுக்கு அவர் தன்னோட வீட்டில் மூன்றாவது வீடான கடகத்திற்கு வந்திருக்காருன்னு அர்த்தம் இல்லையா? ஸோ இந்த ஆள் தன்னோட சொந்த வீட்டை விட்டுட்டு உங்க வீட்டுக்கு வந்திருக்கிறதுனால சொந்த வீடோட கனவு நனவாகுங்க. உத்தியோகம் தொழிலில் பல மடங்கு லாபம் அதிகமாகும். லாபத்தை பற்றி தெளிவான திட்டமிடுதலை வகுத்து செயல்பட போறீங்க. உங்களுடைய புத்தி கூர்மை, உங்களோட எண்ணங்களில் தெளிவு இருக்கும். சொந்த வீடோட கனவு அதிகமாகும். வீடு, நிலம் வாங்குறது இந்த மாதிரி வாய்ப்புகள் அமையும். ஏற்கனவே வீடு இருக்கவங்க கிட்ட நீண்ட காலமாக திட்டமிட்ட வீடை வந்து சரி பண்ணணும், ஆல்ட்ரேஷன் பண்ணணும்னு நினச்சிருப்பீங்க இல்லையா? அது எல்லாமே இப்போ தாராளமாக மேற்கொள்ள போகிறீங்க. உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி கார், பைக்கெல்லாம் வாங்க போகிறீங்க. ஏன்னா சுக்கிர பகவான் சுகபோக வாழ்க்கையை தரக்கூடியவர், ஓகேங்களா? இதோட தடை அது உடை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எதெல்லாம் உங்களுக்கு தடையாக இருந்துச்சோ அது எல்லாமே உடைப்பட போகுது. சுக்கிரன் புதனோட இணைஞ்சிருக்காரு. பயணங்கள் அதிகமாகும். சிலர் வந்துட்டு திடீர்னு வெளிநாடு வெளி மாநிலம் போவீங்க. இதற்கான வாய்ப்புகள் அமையும். அந்த பயணங்கள் கூட உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும், அனுகூலத்தை கொடுக்கும், அள்ளி அள்ளி பணத்தை கொடுக்கும். நீ சொல்றது மட்டும் நடந்துச்சு, உன்னை தேடி வந்து உனக்கு அப்படியே சர்க்கரை கொடுக்குறமா அப்படின்னு நீங்கள் ஒரு சிலர்லாம் சொல்லுவீங்க. கண்டிப்பாக நடக்குங்க. இப்போ நான் சொல்கிறேன், பணம் இல்லையா கட்டுக்கட்டாக ஓரம் செய்யும் அப்படின்னு அளவுக்கு பொருளாதார நிலையில் மேம்பாடு வந்துட்டு உங்களுக்கு கிடைக்குங்க. ஒரு கூலி வேலை செய்கிறோமா, நூறுரூபா சம்பாதிக்கிறேன், வாரத்தில் ரெண்டு நாள் வேலை, மீதி நாட்கள் வேலை இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு திடீர்னு ஒரு இடத்துல வருஷம் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் வேலை கிடைக்கிற மாதிரி ஒரு அமைப்பு வருங்க. ஸோ அது உங்களுக்கு எப்படி உங்கள் வாழ்க்கைக்கான ஒரு நிலையை வருமானத்தை கொடுக்கக்கூடிய இடம் இல்லையா, இப்படி நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கடகராசியை சேர்ந்த யாராக இருந்தாலும், எந்த துறைகளில் நீங்கள் இருந்தாலும், சின்னவங்களோ பெரியவங்களோ, ஏதாவது ஒரு வகையில் அதிகாரத்தில் இருக்கீங்க, அரசியலில் இருக்கீங்க, வழக்கறிஞர்களாக இருக்கீங்க, இல்லை சொந்தமாக தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா கோடி கோடியாக சம்பாதிக்கக்கூடிய IT company வச்சுட்டு இருங்க. இது வந்து ஒரு சில தொழில்களையும் ஒரு உத்தியோகத்தையும் நான் வந்து குறிப்பிட்டு சொல்கிறேங்க. எல்லாருக்குமே சொல்கிறேன், உங்களுடைய வாழ்க்கைக்குன்னு நீங்கள் ஒரு அங்கீகாரத்தை வச்சுருப்பீங்க, ஒரு ஆசையை வச்சுருப்பீங்க. எனக்கு வந்து ஒரு கோடி ரூபாய் கிடைக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், திருமணம் நடக்கணும், இப்படி நமக்கு எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு கட்டாயமாக இருக்கணுங்க. நம்முடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். சுக்கிர பகவான் உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி, உங்கள் வாழ்க்கைக்கு தகுந்த மாதிரி பலன்களை கொடுப்பாரு. நிலைவான் நிறைவான வாழ்க்கையும் சந்தோஷத்துக்கும் குறைவே இருக்காதுங்க. குடும்பமே குதூகலமாக இருப்பீங்க. குடும்பத்தோட ஒற்றுமை இருக்கிறத பார்த்தா என்னப்பா வீட்டில் விசேஷமா இல்லை திருவிழாமா அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு வாழ போகிறீங்க. கண்டிப்பாக சந்தோஷம் உங்கள் குடும்பத்தில் பெருக போகுதுங்க. இனி நீங்கள் எதை நினச்சும் கவலைப்படணுங்கிற அவசியமே கிடையாது.
அல்லும் பகலும் ஆண்டவனே துணையின்றி வாழும் கடகராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. கடகம் குளிர்ச்சி பொருந்திய அழகான சந்திர பகவான அதிபதியை கொண்டவங்க. தாய்மை உள்ளம் நம்முடைய ராசி சின்னம் நண்டுங்க. தியாகத்துக்கு இவங்களை விட்டால் நீங்கள் வேற யாரையுமே பார்க்க முடியாது. பெண் ராசி அம்மாக்கள் எப்பவுமே பிள்ளைகள் மீது அதீத பாசம் வச்சுருப்பாங்க. தனக்குன்னு எதையுமே யோசிக்க மாட்டாங்க. ஸோ தன்னலமற்றது இந்த கடகராசி. தன்னை சார்ந்தவங்களை மட்டும் இல்லாமல் இந்த உலகத்துக்கே தாய்மை உள்ளம்னு தேடி எடுத்தீங்க அப்படின்னா கடகராசி தாங்க முதன்மையாக வந்து நிற்கும். பாசத்தால் மோசமான ராசினா அது கடகராசின்னு சொல்லிட்டு போகலாம். எல்லார் மேலேயும் பாசம் வைக்கும், ஒருத்தர் கூட வந்துட்டு எடுத்தெறிஞ்சு பேசுறதுக்கு வாய் வராது. கோவப்படுவாங்க, ஆனால் பாசத்தில் அழுகுவாங்க, உணர்ச்சி வசப்படுவாங்க. சின்ன அதாவது ஒரு அடித்தா கூட தாங்கிக்குவாங்க, ஒரு சொல்ல தாங்க மாட்டாங்க. இவங்க ஒரு குடும்பத்தில் இருக்காங்க அப்படின்னா அந்த குடும்பத்தோட ஒட்டுமொத்த கஷ்டத்துக்கும் தன்னால் போய் தலையை கொடுத்தும் நிறைய பிரச்சனைகளை மறைச்சுக்கிட்டும் இது ஒரு தப்பு பண்ணுதுன்னு எல்லாரும் அடையாளப்படுத்தினா தப்புக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நல்லது யாராலையும் பார்க்க முடியாது. நல்லதை கூட வெளிக்காட்டாது. ஆனால் எல்லாருக்கும் தப்பு கடகராசி மட்டும் ஈஸியாக சொல்லிடுவாங்க. மாடு மாதிரி உழைப்பாங்க, ஆனால் அங்கீகாரம் கிடையாது. லட்ச ரூபாய்க்கு உழைப்பாங்க, அங்கே பத்தாயிரத்தை கூட யாருமே இவங்க வருமானத்தை கொடுக்க மாட்டாங்க. அந்த பணம் கூட இழுப்பறியாதான் போகும். எல்லாருடைய ஆசைகளையும் நிறைவேற்றும். ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு ஒவ்வொருத்தருக்கும் அவங்கள பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருப்பாங்க.
ஆனால் இவங்களுக்காக சிறிதளவு கூட, அதாவது சொல்லுவாங்க இல்லையா, இந்த நெல்லுக்கு பாய புல்லுக்கு பாயிட்டுங்கிற அளவுக்கு இவங்க காட்டக்கூடிய பாசம் எவ்வளவோ காட்டி பார்த்தாச்சு, ஒரு கடுகளவு கூட இவங்களுக்கு திரும்ப வந்திருக்காது. உதாசீனப்படுத்தியிருப்பாங்க, அசிங்கப்படுத்தியிருப்பாங்க, அவமானப்படுத்தியிருப்பாங்க. ஒதுக்கப்பட்ட ராசிங்க இந்த கடகராசி. நீங்கள் சொல்லிட்டு போகலாம், எல்லாருக்கும் ஓடி ஓடி செஞ்சோம், இதை மட்டும் ஒதுக்கி வச்சுருவோம், ஏன்னா நம்ம கடகராசி அதுன்னு சொல்கிறேன்னா அப்படி தாங்க மற்றவங்க பார்க்குறாங்க. உங்களை நினச்சிட்டு தேவைக்கு மட்டும்தான் உங்களை வந்து தேடி வர்றாங்க. அவங்க தேவை கழிஞ்சுது அப்படின்னா உங்களை டாட்டாய் பாய் பாய் அப்படிங்கிற மாதிரி போயிட்டே இருப்பாங்க. எங்கடா நான் செஞ்ச உதவி, உனக்கு நான் செஞ்ச உதவி இல்லைன்னா ஒரு சதவீதம் நீ எனக்கு செஞ்சிருந்தா நான் நல்லா இருப்பேனே. எத்தனை நாள் யோசிச்சிருக்கீங்க, எவ்வளவு அழுதுருக்கீங்க? யாராவது கொஞ்சமாவது கடைசியிலவாவது பாசம் காட்டுறாங்களா? ஆனால் கடகராசி யோசிக்கிறதுனா, அட போங்கடா, கடவுள் பார்த்துக்குவாரு, எனக்கும் ஒரு வாய்ப்பு வரும், கடவுள் இப்படியே என்னை விட்டுற மாட்டாரு. எந்த மாதிரி மனசு பாருங்களேன், குழந்த மனசுங்க, வெள்ளை மனசு. ஒரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காதவன், கடவுளுக்கு நிகரான குணம் கொண்டவன்னே சொல்லலாங்க கடகராசியை. கடவுளோட ராசின்னே சொல்லிட்டு போகலாம், அந்த அளவுக்கு நல்லவங்க கடகராசி. ஆண்களையோ பெண்களையோ என்ன சொல்கிறேன்னா, வீட்டில் இருக்கிறது மட்டும் இல்லைங்க, கடகராசிக்காரங்களை நீங்கள் வந்து லவ் பண்ணுறீங்க இல்லை திருமணம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டசாலிங்க. அவங்க ஒரு விஷயத்த மறைக்கிறாங்க அப்படின்னா அதில் வந்து ஆயிரம் அர்த்தங்கள் ஒளிஞ்சிருக்கும். சண்டை போடாதீங்க, கடகத்தை மட்டும் கஷ்டப்பட விட்டுறாதீங்க, அது பெரும் பாவமே பாவங்க. கடகராசி யாராவது நீங்கள் வாட்டி வதைக்கிறீங்க, அவங்கள ஏதாவது பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கெல்லாம் பின்னாடி கண்டிப்பாக தண்டனை இருக்குது. கடகராசி விடக்கூடிய ஒவ்வொரு துளி கண்ணீருமே எல்லாத்துக்கும் பதில் சொல்லியே ஆகணும். ஸோ இப்படிப்பட்ட கடகலா கடகராசி பிள்ளைகளுக்கு, கடவுளின் பிள்ளைகளுக்கு என்ன நடக்க போகுதுங்க? பிரம்மன் எழுதிய தலைவிதி. அப்படி என்னதாங்க நம்ம தலையில் பிரம்மன் எழுதியிருக்காரு? கடகராசி இந்த வார்த்தையை கேட்ட நீங்கள் தெய்வத்துக்கிட்ட கேட்காத நாளே கிடையாது. என்னதான் என் தலையில் எழுதி வச்சானே தெரியல இந்த கடவுள், இவ்வளவு கஷ்டப்படுறனே, என்னைக்கு தான் என் தலைவிதி மாறும்? எல்லாரும் நல்லா இருக்காங்களே, தப்பு பண்ணுறவங்க நல்லா இருக்காங்களே, என்னால் தப்பும் பண்ண முடியல, நான் தப்பு பண்ணதும் இல்லை, ஆனால் எனக்கு மட்டும் ஏன் சோதனை மேலே சோதனை, கஷ்டம் மேலே கஷ்டம்? இதுக்கான பதிலை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க இல்லையா, அந்த பதிலுக்கான பதிவு தாங்க இது. தொடர்ந்து பதிவை பாருங்க, சூட்சமங்கள் உள்ள ஒளிஞ்சிருக்கு. முதல்ல கடகராசி அம்பிகை வழிபாடு தொடர்ந்து செய்யணுங்க. துர்க்கை வழிபாடு செய்யுங்க, லலிதாம்பிகையை வழிபாடு செய்யுங்க, அம்பாள் வழிபாடு செய்யுங்க. அம்மன் வழிபாடு கடகத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய விஷயம். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவருக்கே இனம் தரும், பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே.
இதோட அர்த்தம் என்னன்னா, கடகராசிக்காரர்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் முழுமையாக கிடைக்கட்டுங்க. அந்த அம்பிகையோட அனுகூலம் அனுகிரகம் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கட்டுங்கிறத வணங்கி இந்த பதிவை நான் தொடங்குறேங்க. கடகராசி கஷ்டப்படக்கூடிய ராசி, கடவுளோட ராசின்னு சொல்கிறேன். உங்களுக்கு எனக்கு சண்டை, நான் சொல்கிறத நான் தெளிவுபடுத்துறதுக்கு ஒரு சில விஷயங்களை சொல்கிறேங்க, கேட்டுக்கோங்க. நீங்கள் இந்த பதிவை பார்க்கக்கூடிய இந்த நிமிஷத்தில் கூட ஒரு பெருத்த சிந்தனை உங்கள் மனசில் ஓடிக்கிட்டு இருக்கும். இது வந்து சும்மாலாம் இல்லைங்க, அடிச்சு விடாத அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக உங்களுடைய வாழ்க்கை ஏன் இப்படி இருக்குது, இதை நம்ம எப்படி மாற்றணும், வேறு இடத்துக்கு போகலாமா, வேறு வேலைக்கு போகலாமா, நம்ம இங்கே இருக்கலாமா, இதை செய்யலாமா, இது போல் உங்களுடைய எதிர்காலம் கருதி ஒரு சிந்தனை மனசில் ஓடிக்கிட்டு இருக்கும். இது உண்மைன்னு நினச்சிங்கன்னா சொல்லுங்கள். இப்படி தாங்க நான் சிந்திச்சேன். இதோட உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை இந்த நிமிஷம் நீங்கள் நினச்சிருப்பீங்க. இது ரெண்டாவது. மூணாவது என்ன அப்படின்னா, ரொம்ப அமைதியாக உட்காந்துருப்பீங்க. உங்களுடைய சுத் உங்கள் சுற்றி எல்லாரும் பரபரப்பாக ஏதாவது வேலை செஞ்சிட்ருப்பாங்க. ஆனால் நீங்கள் அமைதியாக, அதாவது இந்த நடுராத்திரியில் ஒரு அமைதியை தேடிட்டு இருப்பீங்க, தனிமையில் உட்காந்துருப்பீங்க. புரியுதுங்களா? ஸோ இது எல்லாமே இந்த பதிவு உங்களுக்கானது அப்படிங்கிறத தெளிவுபடுத்தக்கூடியது. இதோட இதுதான் பெரிய சூட்சமமே. உங்களுடைய இஷ்ட தெய்வம் பெயர், அவருடைய படம் ஏதாவது இந்த பதிவு பார்த்த ஒரு நாள் பொழுதுல அதாவது ஏதாச்சும் ஒரு வகையில் உங்களுக்கு வந்து உங்கள் கண்ணில் தென்படும். அது நடந்தாலும் உங்களுக்கு தெய்வம் துணை இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் உறுதிப்படுத்திக்கலாம். எந்த ஒரு விஷயத்துலையும் ரொம்பவே பாதிக்கப்பட்ட ராசினே உங்களை சொல்லலாங்க. அதுபோல் ஈஸியாக ஏமாறக்கூடிய ராசியும் சந்திர பகவானை அதிபதியாக கொண்ட நீங்கள் சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயத்தை கூட தாங்க முடியாது. அதை நினச்சி ரொம்ப வருத்தப்படுவீங்க. ஆனால் உங்களுக்கான வழிகளை ஈஸியாக கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அதை நீங்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே தான் புரிஞ்சுக்குவீங்க. ஆனால் நீங்கள் எந்த அளவுக்கு பாசத்துக்கு அடிமையோ அதே மாதிரி பகைக்கும் எதிராக நிற்பீங்க. ஒரு கை பாத்திரலான்னு நிற்பீங்க. ஆனால் உங்களை ஒரு கை பார்க்கலான்னு நினைக்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு செகண்ட் யோசிச்சிருப்பீங்க. என்ன தெரியுமா? அந்த நிலையில் உங்கள் மனசு, டே என்னடா இது, நம்ம போய் இவங்கிட்ட என்னத்தை போய் பேசுறது, இவங்கிட்ட சண்டை போடலாமா அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க. ஆனால் அவங்க பண்ணது பெரிய துரோகமாக இருக்கும். மற்ற ராசிக்காரங்கெல்லாம் வந்து இவனை முடிச்சு விட்டுறலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல நீங்கள் அமைதியாக இருப்பீங்க. அடுத்தவன் உழைப்பை தூக்கி சாப்பிட்டு போகிறவங்க மத்தியில் தான் உழைச்சா மட்டும்தான் நான் நல்லா இருக்க முடியும் அப்படின்னு நினச்சிட்டு உழைப்புக்கேற்ற வெற்றிகள் சூட வந்தவங்க இப்போ தோல்வி அடைகிறாங்க. யாராவது தோல்வி அடைகிறாங்க அப்படின்னா அதை வந்து உங்களால் தாங்கிக்கவே முடியாதுங்க. தலை போகிற ஆபத்தாகவே இருக்கட்டுங்க, இந்த இடத்துல கூட நான் தப்பிச்சிருவேண்டா அப்படின்னு நினச்சிட்டா போதும், கண்டிப்பாக நீங்கள் தப்பிச்சிருவீங்க. அதே மாதிரி தியானம் பண்ணுங்க. நிறைய கேள்விகள், அதாவது நிறைய கோல் கோவில்களுக்கு போயிட்டு வாங்க, யாத்திரைகள் போயிட்டு வாங்க.
கண்டிப்பாக முப்பத்தி ரெண்டு முப் நாற்பத்தி ரெண்டு வயசுக்குள்ள கோடீஸ்வர யோகம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி லக்னாதிபதி சுக்கிரன் வலிமையான நிலையில் இருந்துட்டாருன்னா நிச்சயமாக கோடீஸ்வரர் ஆக்கிருவேன். இந்த கோடீஸ்வர யோகத்தை இன்னும் நீங்கள் மேன்ப மேன்மைப்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா தன தானம் அதிகமாக செய்வீங்க. வீண் சண்டைகளை தவிர்த்துக்கோங்க. அம்மன் வழிபாடு பண்ணுங்க. இது எல்லாமே ரொம்ப முக்கியம். இதோட திங்கக்கிழமைகளில் சந்திரனை ப சந்திர பகவானுக்கு வெள்ளை புஷ்பம், அதே போல் வெள்ளை பனங்குழம்பு இதெல்லாமே வச்சு சந்திர பகவானுக்கு அபிஷேகம் செய்யுங்க. சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. இப்படிலாம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வரக்கூடிய ஆபத்துகள்லேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாங்க. பண வரவு அதிகமாக உண்டாகும். நான் ஒருத்தர்கிட்ட கடன் கொடுத்துட்டேன், ஆனால் அது எனக்கு இத்தனை நாளாக வரவே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த பணம் வந்து உங்கள் கைக்கு வந்து கூடி வருங்க. அதே போல் கல்வி விஷயத்தில் ரொம்பவே நல்லதாக நடக்குங்க. நான் இத்தனை நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த படிப்பு கல்வி எல்லாமே வரும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். கூட்டு தொழில் செய்கிறவங்கெல்லாம் லாபத்தை பெறுவீங்க. நீதிமன்ற வழக்குகளில் தீர்ப்புகள் சாதகமாக வருங்க. வாழ்க்கையில் புதிய சாதனைகளை புரிவீங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல